ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது தன்னுடைய புவரான பேட்டிங் ஃபார்ம் தற்போது தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் அவர்கள் சொன்ன வார்த்தையினால் ரொம்பவே கடுப்பாக்கி இருக்கக்கூடிய rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு எதிரான அடுத்த இரண்டு போட்டிகளில் விளையா விளையாட போவதில்லை அப்படின்னும் தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடர் குறித்து ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக நடைபெற்ற பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் இருந்தே பார்த்தீங்கன்னா இந்திய கேப்டனான rohit sharma அவர்களுடைய பேட்டிங் ஃபார்ம் ரொம்பவே மோசமாக இருக்குது. மொத்தமே அந்த தொடரில் ஐந்து இன்னிங்ஸில் விளையாடி இவங்க முப்பது ரன்களை கூட எடுக்கலை. சராசரி வெறும் ஆறு ரன்களாக இருந்துச்சு. அப்போதே இவங்க பார்த்தீங்கன்னா கேப்டன் பதவியில் இருந்து விலக வேண்டும் அப்படின்னு பல பேர் வந்து கோரிக்கை வச்சு கொண்டு இருந்தாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா அவங்க நான் எப்போது cricket இல் இருந்து ஓய்வு பெற வேண்டும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், யாரும் அதை எனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ரொம்பவே கோபமாக பேசியிருந்தாங்க. இந்த நிலைமையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு தற்போது O D I ஃபார்மெட்டில் கேப்டன் rohit sharma அவர்கள் களமிறங்கினாங்க. துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கின இவங்க இந்த முறையும் பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்க ரன்களில் இவங்க ஆட்டம் இழந்தது அனைவருக்கும் பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துச்சு. இதை டக் அவுட்டில் இருந்து பார்த்த தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்களே மிகவும் ரொம்பவே கடுப்பாகி அவங்க தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினாங்க. அது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் வெளியாகி இருந்துச்சு. இவங்க அவுட் ஆகி டக் அவுட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்களிடம் கௌதம் கம்பீர் அவர்கள் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. தவறான ஷாட் செலெக்ஷன், அதே போல் மீண்டும் ஒரே மாதிரி பொறுப்பற்ற முறையில் ஆட்டம் இழப்பது அப்படின்னு கௌதம் கம்பீர் பல்வேறு அடுக்கடுக்கான காரணங்களை முன்வச்சு rohit sharma அவர்களுடைய பேட்டிங் ஃபார்ம் பற்றி அவங்க நீண்ட நேரம் பேசியிருக்காங்க. இதனால் ரொம்பவே கடுப்பான rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது ரொம்பவே மன வலிமை குன்றி காணப்படுறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து இருக்கக்கூடிய இரண்டு ஒரு நாள் போட்டிகளையும் அவங்க விளையாட போவதில்லை அப்படின்ற ஒரு முடிவையும் எடுத்திருக்காங்க. இதுதான் தற்போது இந்திய ரசிகர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு முன்பாக ஏற்கனவே ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தொடரில் இதே போல் மோசமான ஃபார்ம் தொடர்ந்ததன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான கடைசி டெஸ்ட் போட்டியில் இவங்க ஓய்வு எடுத்துக்கொண்டு கேப்டன் பதவியை பும்ரா அவர்களிடம் கொடுத்தாங்க. அதே போல் இந்த முறை பார்த்தீங்கன்னா துணை கேப்டனாக இருக்கக்கூடிய சுப்மன் கில் அவர்களிடம் கேப்டன் பதவியை கொடுத்துவிட்டு இவங்க அடுத்த இரண்டு போட்டிகளையும் தற்போது ஓய்வெடுக்க போவதாக தகவல் வெளியாகி இருக்கு. அது மட்டுமல்லாது தற்போது பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் துவங்க இருக்கின்ற சாம்பியன்ஸ் டிராபி தொடர் முடிஞ்சதுக்கப்புறம் சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வு முடிவை அறிவிக்கப் போவதாம் தகவல் வெளியாகியிருக்கு. இவங்களுடைய பேட்டிங் ஃபார்ம் சில வருடங்களாகவே மிகவும் மோசமான நிலைமையில இருக்குது. அதே போல் இவருடைய ஃபிட்னஸும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் தற்போது குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். முன்பு போல் இவங்களால் பந்தை டைமிங்கில் பிக்கப் பண்ணி ஒரு நல்ல ஒரு தெளிவான ஷாட்டை வந்து அடிக்க முடியவில்லை. இதன் காரணத்தினால தான் ஒரு பாலை எந்த ஷாட் அடிப்பது அப்படிங்கிறதே புரியாமல் இவங்க தவறான ஷாட் மூலமாக தொடர்ந்து தன்னுடைய விக்கெட்டை இழந்து கொண்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அனைத்து cricket வீரர்களுக்குமே அவ்வப்போது ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஆனால் அதில் இருந்து ஓவர் கம் பண்ணி கம்பேக் கொடுப்பாங்க. ஆனால் rohit sharma அவர்கள் தற்போது தனக்கு வயதாகி விட்டதை அவங்களே உணர்ந்து விட்டதன் காரணத்தினால அவங்க ஓய்வு முடிவை எடுக்க போதா தற்போது தகவல் வெளியாகி இருக்கு. சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் தற்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பொறுத்து அடுத்து எந்த தொடர்லையும் விளையாடுவதற்கு முன்பாக இவங்க தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்குது. அது மட்டும் இல்லாத பிசிசிஐயும் பார்த்தீங்கன்னா தற்போது அடுத்து ஒரு இளம் கேப்டனை உருவாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு முயற்சியில் இறங்கி இருப்பதன் காரணத்தினால இதுதான் ஒரு சரியான நேரம் அப்படிங்கிறதையும் தற்போது rohit sharma அவர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.